Hi friends, welcome back to our channel. நேற்று ஷார்ட் வீடியோலேயே கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? டைல்ஸ் எடுக்க தான் வந்திருந்தோம். வீடு ஆல்டர்னேஷன் ஒர்க்லாம் போயிட்டுருக்குது, அதனால் ஃப்ளோர் டைல்ஸ் எடுக்கலான்னு வந்திருந்தோம். ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்லேயே செலக்ட் பண்ணிட்டோம். அப்புறமேட்டு சரி சும்மா சுற்றி பார்க்கலான்னு சுற்றி பார்த்தோமா, பார்த்தா இந்த வால் டைல்ஸ்லாம் பார்த்தோன்னா ஆசை வந்துச்சு. சரி அதுவும் ஒன்று போர்ட்டிகோவில் ஓட்டலாம் அழகாக இருக்குன்னு சொல்லி அதுதான் செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். எதை செலக்ட் பண்ணுறது எதை விடுறதுனே தெரில. கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் பார்க்கும்போது ஆசையாக தான் இருந்துச்சு. ஃபைனலாக ஒன்று செலக்ட் பண்ணியிருந்தோம். இந்த வால் டைல்ஸ் செலக்ட் பண்ணுறதுக்குள்ளே தான் டைம் ஆயிடுச்சு. டைம் பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. பசி வந்துடுச்சா, அதனால போய் டீ குடித்து பப் சாப்பிட்டுட்டு தான் நேராக வீட்டுக்கு போனோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அன்றைக்கி கறிக்குழம்பு மசாலா ரெடி பண்ணியிருந்தோம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதோட கண்டினியூஷன் தான். கையோட அத்தை குழம்பு மிளகாய் தூளை ரெடி பண்ணிடலான்னு சொல்லி அத்தை தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ஒன் இயர்க்கு வர மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து மிளகாய் வந்து ஒரு ரெண்டு கிலோ அளவில் போட்டு ரெடி பண்ணியிருந்தோம். உங்களுக்கு இதோட மெஷர்மெண்ட்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொத்தமல்லி மிளகாயெல்லாம் ஒன்றா போட்டு அரைக்கும் போது மிளகாய் நிறையா இருக்கிறனால சீக்கிரமாக அது பவுட்ரு ஆகாதுன்னு சொன்னாங்க. அதனால துவைச்சி தான் கொண்டு போவோம் எப்போ கொண்டு போனாலும். நல்லா வறுத்து வெயிலில் காய வச்சுருப்போம் பார்த்திங்களா, அப்போ அந்த இளம் சூட்டில் போட்டு இது மாதிரி துவைச்சோம்னா நல்லா பவுட்ராகி வந்துடும். நம்மளுக்கு மிளகாவும் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த பவுட்ரும் ரொம்ப நாளைக்கு வரும், ஒரு ஒன் இயருக்கு வரும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. எல்லாம் ஒன்றா அரைச்சிட்டு வந்தாச்சு. சாம்பார்லேருந்து புளி குழம்பு எல்லாத்துக்கும் இந்த மசாலாவே யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கறி குழம்பு மசாலா ரெண்டுத்தையும் ஒன்றா தான் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்தோம். காலையில் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வேலையும் செய்ய தோணலை, அப்படியே உட்காந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறமேட்டு எங்கள் வீட்டில் உள்ளவங்களே இருந்துட்டு எங்களுக்கு இந்த மழை ஈரத்துக்கு நிலக்கடலை சட்னியும் சூடாக சாப்பாடும் செஞ்சு தாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எங்களுக்கும் வேலை ஈஸி, நாங்களும் சரின்னு சொல்லிட்டோம். நிலக்கடலை வறுக்கும் போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வறுத்திங்கன்னா நல்லா வறுப்பட்டு வரும். சீக்கிரம் அந்த தோல் கரிஞ்சு உள்ளே வேகாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். அது மாதிரிலாம் இருக்காது. கரெக்டான பதத்தில் வறுத்து எடுத்துக்கலாம். தோலும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக விட்டுரும். ஒரு டைம் இது மாதிரி வறுத்து பாருங்கள். இதுக்கு பார்த்திங்கன்னா புளி கொஞ்சம் நிறையா சேர்த்து அரைச்சோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்கள் புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி புளி ஊற வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு ஆறுலேருந்து ஏழு வரமிளகாய் போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடயே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஆறு ஏழு பல் போட் பூண்டு போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. சின்ன வெ முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம மிளகு ஜீரகம்லாம் ஆட் பண்ணோம்னா அதெல்லாம் வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே கரிஞ்சிரும். அதனால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கோங்க.
இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்த்து வதக்கிக்கோங்க. எல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா உப்பு போட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும் சட்னி. மழை பார்த்திங்கன்னா பத்து மணி வரைக்கும் விடவே இல்லை. அதனால் தம்பி இன்றைக்கி ஸ்கூல் போகலை. சரி அவனுக்கு ஏற்கனவே கொஞ்சம் கோல்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அமுச்சு விட வேணான்னு சொல்லிட்டோம். மோர் இல்லை, அதனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சட்னி கூட ரசம் வச்சுக்கிட்டோம். தம்பிக்கும் கொஞ்சம் கோல்டாக இருக்கிறனால அவன் ஸ்கூல் போகாதனால இன்றைக்கி எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி எல்லோரும் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்படி ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம்னா அவனுக்கு ஊட்டி விட தேவையில்ல, அவனே எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து கொஞ்சம் சாப்பிட்டுப்பான். Thank you. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.